ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விளையாட்டு வந்து வினையாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து KL RAHUL மற்றும் சுப்மன் GILL இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அதுவே வந்து பெரிய ஒரு வாக்குவாதமாக வந்து மாறி ஒரு கட்டத்தில் GILL வந்து கொஞ்சம் கடுப்பாகி கிளம்ப கிளம்ப நீங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான், இனிமேலாம் நீங்கள் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி தன்னோட கோவத்தை வந்து காமிச்சிருக்காரு. இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா virat kohli, rohit sharma இவங்க ரெண்டு பேருமே வந்து டெஸ்ட்லேயும் கிடையாது, T20லேயும் கிடையாது, ODI ஃபார்மேட்டில் மட்டும்தான் ஆட போகிறாங்க. அப்போ வந்து T20 மற்றும் டெஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப அதில் முக்கியமான வீரர்கள்னு பார்த்தோன்னா KL RAHUL இருக்கார், சுப்மன் GILL இருக்கார், ரிஷப் பண்ட் இருக்கார், hardik pandya, Suryakumar Yadav இவங்களாம் வந்து முக்கியமான பிளேயர்ஸாக வந்திருக்காங்க. அதில் வந்து இந்த வருஷம் IPL அப்படிங்கிறது முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் கைவசம் தான் வந்து இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு points table எடுத்துக்கிட்டோன்னா குஜராத் டைட்டன் முதல் இடத்துல இருக்காங்க சுப்மன் GILL தலைமையில். அடுத்து வந்து RCB வந்து ரஜாட் படிடார் தலைமையில். படிடாரை இந்த சீசனில் வந்து கேப்டனாக வந்து போட்டாங்க. இப்போ வந்து படிடார்னால தான் டீம் வந்து முழுக்க முழுக்க ஜெயிச்சதுன்னு சொல்லலைனாலும் படிடார் முக்கியமான ஒரு காரணம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து virat kohli இல்லாமல் மற்ற எத்தனையோ பிளேயர்ஸ் வந்து டீமை லீட் பண்ணாங்க. இருந்துமே RCBயை வந்து பெருசாக கப்பு வாங்குற வரைக்கும் கொண்டு போகலை. பட் இந்த சீசன் வந்து முழுசாக நம்புகிறாங்க RCB fans, கண்டிப்பாக RCB அணியால் வந்து கப்பு வாங்க முடியும் அப்படின்னு. அப்போ படிடாரும் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒரு பிளேயர், யங் பிளேயர் தான். அவருடைய கேப்டன்சியில் RCB second பிளேஸில் இருக்காங்க. மூணாவது இடத்துல பஞ்சாப் இருக்காங்க. பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் அவர் ஆல்ரெடியே டெல்லி அணியை பிளே ஆஃபுக்கு கொண்டு போனார். கேப்டனாக இருந்து KKR அணியை பிளே ஆஃபுக்கு கொண்டு போய் கப்பு வாங்கி கொடுத்தாரு. இப்போ திரும்ப பஞ்சாப்பை பிளே ஆஃபுக்கு கொண்டு போயிருக்காரு. இந்த சீசன் வந்து பஞ்சாப் ஒருவேளை கப்பு வாங்கிட்டாங்கன்னா ரெண்டு ஃப்ரான்ச்சைஸ்க்காக ஆடி கப்பு வாங்கி கொடுத்த முதல் கேப்டன் அப்படிங்கிற பெருமை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து போகும். இப்போ நாலாவதாக எந்த டீம் வர போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அதில் மும்பை வந்தாங்கன்னா பாண்டியா தலைமையில் மும்பை வந்துட்டாங்க. அடுத்து டெல்லி வந்து அக்சர் பட்டேலுக்கும் கேப்டன்சி வந்து புதுசு. அடுத்து வந்து நமக்கு LSGயை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் வந்து இருக்கார். அப்போ இப்போதைக்கு கேப்டனாக இருக்க வீரர்கள் எல்லாருமே முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸு. அதில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கேப்டன் பொறுப்பு போக போகுது. கில்லுக்கிட்ட தான் டெஸ்ட்டு கேப்டன் பொறுப்பை கொடுக்கலான்னு முடிவில் இருக்காங்க. அந்த ஒரு உற்சாகத்தினால என்னவோ தெரில, கில்லு போட்டு பொளந்து கட்டுறாரு. இப்போ நம்ம குஜராத்துக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு KL RAHUL வந்து செஞ்சுரி அடித்தார். செஞ்சுரி அடித்து அவர் வந்து அசத்தி இருந்தாலுமே கூட அவருக்கு ஈக்குவலாக வந்து நீ அடித்ததெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி குஜராத் அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் டார்கெட் வந்து 200. இந்த மாதிரி 200 டார்கெட்டை சேஸ் பண்ணுறதே வந்து கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு டார்கெட்டை இவங்க வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சது அப்படிங்கிறது பெரிய ஒரு வெற்றி தான். அதில் சாய் சுதர்ஷன் 108 ரன் அடிச்சிருப்பார், சுப்மன் GILL 93 ரன் அடிச்சிருப்பார். 200 டார்கெட்டை ஒரு ஓவர் மீதி இருக்கிறப்பவே வந்து ஜெயிச்சு ரொம்ப அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ மேட்ச் முடிஞ்ச பிறகு ரெண்டு முக்கியமான வீரர்கள், ஒரு சைடு RAHUL செஞ்சுரி அடிச்சிருக்காரு, கில்லு டீமை ஜெயிக்க வச்சு 93 அடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து வாக்குவாதம் ஆயிருக்கும். அந்த வாக்குவாதத்தில் பார்த்தீங்கன்னா KL RAHUL கொஞ்சம் ஹார்ஷாக பேச போக பதிலுக்கு வந்து கில்லு பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிமேலாம் வந்து பிளே ஆஃப் வந்து வர முடியாது, வீட்டுக்கு வந்து கிளம்புங்க, இந்த மாதிரி கப்பு நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஜென்ரலாக வந்து கில்லு வந்து ரொம்ப காமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். பட் இந்த முறை வந்து என்ன நினச்சாருன்னு தெரில, RAHULஐ வந்து வெளிப்படையாகவே வந்து திட்டி தன்னுடைய கோவத்தை, தன்னுடைய அக்ரேஷனை வந்து கில்லு வந்து காமிச்சிருக்காரு. நன்றி.